ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பாருங்கள், எளிய முறையில் வீட்டில் வந்து இன்றைக்கி நான் வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். எனக்கு வந்து முருகர் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டமான தெய்வமும் கூட அவர். எனக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாரு. என்னை இப்போ ஒரு வாழ வைக்கிறதுக்கு கூட நான் அவர் தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டு வந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து இப்போ உறுதுணையாக அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. என் கஷ்டங்களெல்லாம் அவர் தான் போக்குறாரு. எனக்கு தேவையானதெல்லாம் அவர் தான் செய்கிறாரு. எனக்கு உதவிக்கோ யாருமே இல்லை, நான் தனியாக தான் இருக்கிறேன் எப்பயுமே. எனக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து எல்லாமே. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து சிம்பிளாக நான் வீட்டில் என்னுடைய பூஜை அறை அப்படி தான் இருக்கும் பாருங்கள். நான் வந்து ஏன்னா நான் இருக்க வீடு வந்து ரொம்ப குட்டி வீடு, சரிங்களா? பூஜை ரூம்லாம் இல்லை. ஸோ இப்படி தான் இருக்கும் எங்கள் வீடு. நான் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஒரு தட்டில் 6 வெத்தலை வச்சு விளக்கு வச்சு காலையில் சாமி கும்பிட்டேன். மறுபடியும் ஈவினிங்கு விளக்கு பற்ற வைப்பேன். இதுதான் என்னோடய பூஜை அறை பாருங்கள். எனக்கு அவர் கொடுத்தது இதுதான். எனக்கு இதுவே போதும். நான் ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு அவரை கையெடுத்து கும்பிட்றதுக்கு ஒரு சின்னதாக இடம் இருந்தால் போதும். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். மறக்காமல் என் வீடியோ பார்க்குற எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறைய நம்ம முருகர் அப்பாவை பற்றி நிறைய வீடியோலாம் நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? அப்புறம் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் வந்து நீங்கள் வந்து 9 வாரம் ஏற்றலாம். காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே ஏற்றிருங்க. குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு நேரம் போல் தலைக்கு குளிச்சுட்டு இந்த மாதிரி வெத்தலை எடுத்துக்கோங்க. காம்பு கிள்ளி இங்கே பாருங்கள், காம்பு கிள்ளி நான் அந்த விளக்குலேயே போட்டுட்டேன். இந்த மாதிரி சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டில் ஏதோ நம்ம புழங்காத யூஸ் பண்ணாத தட்டு இருக்கும் இல்லையா, அந்த தட்டுலேயே நீங்கள் வைக்கலாம். நம்ம வந்து பித்தளை தட்டில் தான் வைக்கணுங்கிறது இல்லை. நான் பாருங்கள் சில்வர் தட்டில் தான் வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்ம அதை வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் 9 வாரம் அவருக்கு நீங்கள் விளக்கு போடுங்க. கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு நல்லது செய்வார். ஏன்னா நல்லா வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். என்னோடய கஷ்டத்தை வந்து இப்போ அவர் தான் போக்கிட்டு வராரு. ஸோ வந்து அவரை நம்புங்க, கண்டிப்பாக அவர் நம்மளுக்கு உதவி செய்வார், நம்மளை கைவிட மாட்டார். நான்லாம் பார்த்தீங்களா, எனக்கு இங்கே பக்கத்துலலாம் கோவில்லாம் இல்லை. நான் வீட்டிலே தான் பூஜை பண்ணிப்பேன். செவ்வாய்க்கிழமானா தலைக்கு குளிச்சுட்டு வீடு துடைச்சிட்டு நான் வீட்டிலே தான் அவரை கும்பிடுவேன். ஏதோ நேரம் கிடைக்கும் போது இப்படி பழனி திருச்செந்தூர் போவேன். இப்படி பக்கத்தில் போனாங்கன்னா போவேன், இல்லைன்னா இல்லை. இருந்தாலும் நான் வீட்டிலேயே அவரை நான் வந்து ரொம்ப கும்பிடுவேன். எனக்கு அவர் மனசில் குடி இருக்கிறாருன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல கடவுள்னே நான் சொல்லுவேன். என் வாழ்க்கையை வந்து இப்போ அவர் தான் பார்த்துக்கிறாரு. உண்மையை சொல்லணுன்னா இப்போ நான் உயிர் வாழ்கிறது கூட என் அப்பன் முருகனால் மட்டும்தான் நான் உயிர் வாழ்கிறேன்னே சொல்லுவேன். ஏன்னா என் வாழ்க்கை அவ்வளோ கஷ்டத்தில் இருந்துச்சு. இப்போ என்னை அவர் நல்லா பார்த்துக்கிறாரு. ஸோ எல்லோரும் முருகரை கும்பிடுங்க, அவருக்கு விரதம் இருங்க, அவருக்கு தீபம் ஏற்றுங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சதெல்லாம் அவருக்கு பண்ணுங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மறக்காமல் என் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நிறையா நம்ம அப்பா முருகர் பற்றி வீடியோஸ் எல்லாம் போடுறேன், சரிங்களா? ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.